ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை எல்லாம் பார்க்கிறது ரொம்ப சந்தோஷம். தேவனுடைய பெரிய கிருபையில் நம்ம இந்த 2026ஆம் வருஷத்தில் முதல் மாதத்தை கடந்து வர தேவன் கிருபை செய்தார். நிச்சயமாகவே நம்ம சொல்ல முடியும், இந்த வருஷத்தை பார்த்தது பெரிய விஷயம். ஆண்டவர் இந்த ஒரு மாதமும் ரொம்ப அற்புதமாக நம்மளை நடத்திக்கிட்டே வந்துருக்கிறார். கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரம். இப்போந்தான் அந்த வருஷம் பிறந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதங்கள் மிக வேகமாக ஓடிவிட்டது. நன்றி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்திற்காக தேவன் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். வேதாகமம் கையில வச்சிருந்தா எடுத்துக்கோங்க. யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் அதிலே 24ஆம் வசனத்தை அடியேன் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் புறஜாதிகளை உங்கள் முன்னின்று துரத்திவிட்டு உங்கள் எல்கைகளை விஸ்தாரமாக்குவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் புறஜாதிகளை உங்களை விட்டு துரத்தி விட்டு உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் தேவன் பார்த்து சொல்லுகிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, உங்கள் எல்லைகளை நான் விஸ்தாரமாக்குவேன். எதனால நம்முடைய எல்கை குறுகி இருக்கிறது? சிலர் சொல்லுவாங்க, பாஸ்டர் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் ஒரு விருத்தியே இல்லை, எல்லையில ஒரு விஸ்தாரத்தை நாங்கள் பார்க்கவே முடியலை, அப்படியே நாங்கள் இருந்த அளவிலே இருக்கிறோம். கொஞ்சம் எல்லை விரிவாகுது, ஆனால் அடுத்த ஒரு லெவலுக்கு போக முடியாம அதே இடத்துல நாங்கள் இருக்கிறதை போல நாங்கள் உணர்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, வேதம் சொல்லுகிறது, புறஜாதிகளை உங்கள் முன்னின்று துரத்தி விட்டு. அநேக நேரங்களில உங்களுக்கான ஆசீர்வாதங்களை சில காரியங்கள் அப்படியே ஆக்கிரமித்து வைத்திருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில விஷயம் அப்படியே ஆக்கிரமித்து வைத்திருக்கும். அது ஒரு எரிகோ கோட்டையை போல அப்படியே இருக்கும். அது ஒரு பலமான ஒரு பர்வதத்தை போல அந்த எல்கை நம்ம தாண்டவே முடியாதுங்கிற இடத்துல அது இருக்கும். நம்மளும் முயற்சி பண்ணி பார்த்துருப்போம், எந்த ஒரு எல்லை விஸ்தாரத்தையும் பார்க்க முடியாத நிலையில நம்ம இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க எல்லையை நான் விஸ்தாரமாக்குவேன். எப்படி ஆண்டவரே நீங்க விஸ்தாரமாக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, புறஜாதிகளை உங்கள்கிட்ட இருந்து நான் துரத்தி, உங்கள்கிட்ட இருந்து நான் துரத்தி அப்புறப்படுத்தி விளக்க வேண்டியதை விளக்கி உங்க எல்கைகளை நான் விஸ்தாரமாக்குவேன்னு ஆண்டவர் சொல்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த அற்புதமானது நேரத்திலே தேவன் சொல்ல விரும்புகிற காரியம் அதுதான். அங்கே யாபேஸ் ஜெபிக்கிறார், ஆண்டவரே என் எல்லையை பெரிதாக்கும் என்று ஜெபிக்கிறார். பெரிதாக்கும். அடுத்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேலின் எல்கையிலே நான் உலாவி வருகிற தேவன். மோசே பார்த்து கர்த்தர் சொல்றார், நான் இஸ்ரவேலின் எல்கையில் பாளையத்திலே நான் உலாவி வருகிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ பாத்தீங்கன்னா நம்முடைய தேவன் எல்கையிலே வாசம் பண்ணுகிறவர், எல்கையிலே உலாவி வருகிற ஒரு தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உங்க எல்கையை நான் விஸ்தாரமாக்க போறேன். வேதத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, உன் கூடாரத்தின் இடத்தை நீ விசாலமாக்கு, நீளமாக்கு, அதை தடை செய்யாதே, அப்பொழுது நீ வலதுபுறமும் இடதுபுறமும் இடங்கொண்டு நீ பெருகுவாய் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. தேவன் அந்த விஸ்தாரத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த புதிய மாதத்துல உங்க ஜெபம் எல்கை விஸ்தாரம் அடைய போகிறது. உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தின் அளவு விஸ்தாரம் அடைய போகிறது. உங்க மேல இருக்கிற தேவ கிருபை விஸ்தாரம் அடைய போகிறது. தேவன் உங்களுக்கு அநேக மனிதர்களை கொடுத்து உங்களுக்கு எல்கைகளை விஸ்தாரப்படுத்தி கொடுக்க போகிறார். அநேக நன்மைகளை செய்து உங்கள் எல்கைகளை விஸ்தாரமாக்க போகிறார். உங்க பொருளாதாரத்தில் இவ்வளவுதான் மாத வருமானம், இவ்வளவுதான் என்னுடைய அளவு என்று சொல்லி இருக்கிற அந்த இடத்துல இருந்து உங்களுடைய எல்கைகளை விஸ்தாரமாக்க போகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த வேளையிலே நீங்கள் விசுவாசிப்பீங்கன்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய எல்கைகளை நான் ஒரு தடவை இல்லை, பல முறை நான் விஸ்தாரமாக்க போகிறேன். இது யாருடைய நாட்கள் நடந்தது தெரியுமா? தாவீது நாட்கள். தாவீது ராஜாவின் நாட்கள்ல சத்துருக்களின் குடியிருப்புகளை கர்த்தர் அகற்றி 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 அந்த எல்கைகளை விஸ்தாரமாக்கி கொண்டே இருந்தார். தாவீது ராஜாவுடைய காலத்துக்கு பின்ன சாலமோன் ராஜா அவனுடைய எல்கை எங்கிலும் சமாதானம், அமெரிக்கை அமைதி உண்டானது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க எல்கைகளை நான் விஸ்தாரமாக்குவேன்னு சொல்றார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஆமேன் சில காரியங்களை உங்க முன்னாடி நான் வைக்க விரும்புகிறேன். எல்கை விஸ்தாரம் ஆவதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? பரிசுத்த வேதாகமத்துல அதே அதிகாரத்தை நீங்க வாசித்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, 25ஆம் வசனம், யாத்திராகமம் 34:25, எனக்கு இடும் பலியின் இரத்தத்தை புளித்த மாவுடன் செலுத்த வேண்டாம். உங்க எல்லை விஸ்தாரமாகணும்னா நீங்க செலுத்துற பலியில புளித்த மாவு இருக்கக்கூடாது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் இருக்கக்கூடாது. நீங்க செய்கிற ஜெபம், நீங்க தேவனுக்கு செலுத்துகிற துதி, நீங்கள் தேவனுக்கு கொடுக்கிற ஆராதனை, இதில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் அதுல கலந்திருக்க கூடாது, கலப்பு இருக்கக்கூடாது. சுத்தமான ஆராதனை, சுத்தமான ஜெபம், சுத்தமான மன்றாட்டு, நோக்கத்தில் சுத்தம், இருதயத்தில் சுத்தம். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அந்த இஸ்ரவேலினுடைய எல்கைகளை கர்த்தர் அவ்வளவு பெருசா மாத்தினார். அதே போல நீங்கள் தேவனுக்கு பிரியமான பலிகளை செலுத்தி பாருங்கள், அங்கே விஸ்தாரத்தை பார்ப்பீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, 26ஆம் வசனம், உங்கள் நிலத்தின் முதல் முதல் விளைந்த முதற் பலனை உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்திற்கு கொண்டு வாருங்கள். முதன்மையானதை தேவ சமூகத்தில் கொண்டு வாருங்கள். காலை எழுந்திருக்கும் போது முதல் நேரத்தை கர்த்தருக்கு கொடுங்கள். முதன்மையான நேரத்தை தேவனுக்கு கொடுங்கள். முதன்மையானதை கொடுத்து பாருங்கள், தேவனுடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். அதனால விசுவாசிங்க, உங்க எல்கைகளை கர்த்தர் விஸ்தாரமாக்குவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையின் மூலம் ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க, எல்லை நீங்க விஸ்தாரமாக்க போறீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். ஆமென், ஆமென். God bless you.